சோனம் தான் இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த அஃபென்ஸ் செஞ்சதுன்னு சொல்லி நீதிமன்றம் ஃபீல் பண்ணுது. காவல்துறையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த சோனம் தான் இந்த மர்டர் பண்ணது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. ரொம்ப கொடூரமான ஒரு நம்பிக்கை துரோகம் செய்து நம்பிக்கை மோசடி செய்த ஒரு கொலை. அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்ரு தள்ளி போகிறாங்க லாட்ஜிலேருந்து. தள்ளி போயிட்டு அப்படியே அதோட அந்த இது அந்த அது அப்படியே செய்தி மறைஞ்சிருது. ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணிடுறாங்க. இப்போ இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இடத்த சுற்றி பார்த்துட்டு இருபத்தி மூணாந்தேதியே வெக்கேட் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக சோனம் மேகாலயாவில் இவங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடியே ராஜா குஷ்வாகா, அதாவது முன்னாள் காதலன், அவனும் சோனமுமே அங்கே போய் சுற்றி பார்த்துருக்காங்க. நியூஸ் பார்க்குற நமக்கே தெரியல யார் பண்ணியிருப்பா இந்த விஷயத்துன்னு. இவங்க அந்த இவங்க என்ன புரிதல்னா, இப்போ இப்போ வெளியில் வந்து சோனமும் இந்த ராஜா குஷ்வாகவும் ஜாலியாக வாழ்வாங்க. இவ சீக்கிரம் கிழவி ஆகிடுவா. யார் சோனம் வயசில் மூத்தவல்ல, அவன் சின்ன பையனாகவே இருப்பான்.
ஆமா.
இயற்கையாகவே பார்த்தா மென்னு வந்து இன்றைக்கி ரஜினிகாந்த் வந்து நேற்று வர்ற கதாநாயகியோட டான்ஸ் ஆடுறாருலம்மா.
கண்டிப்பா.
ரஜினிகாந்தோட பழைய ராதா அம்பிகாவில் இத்தச்சோடு இத்தச்சோடுல இருக்காங்க. ஆண் ஆணுக்கு வயசாகிறது இல்லை, இன்றைக்கி வரைக்கும் டான்ஸ் ஆடிக்கிட்டு தானே இருக்காங்கன்னு சொல்ல வர்றேன். அதனால் ஒரு இது கூட ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒன்று பார்த்தேன், நல்லவன் குடித்தால் குழந்தை ஆகிறான், கெட்டவன் குடித்தால் கொலைகாரன் ஆகிறான்னு. நம்ம நம்மளோட மைண்ட் செட்டை பொறுத்தது தான் அது எல்லாமே. ஸோ லிவிங் டுகெதருங்கிறது அது எந்த அர்த்தமற்ற வாழ்க்கையாக மாறிடும்னு நான் நினைக்கிறேன்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ எடுக்க போற ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குற்றவியல் வழக்கறிஞர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? சார், இந்தியாவையே உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். டைம்ஸ் ஆஃப் இந்தியால அரை பேஜ் கிட்ட அந்த குற்றம் சம்பவத்தை பத்தி போட்டிருந்தாங்க. சோனம் அப்படின்ற ஒரு மனைவி தன்னுடைய கணவரையே ஹனிமூனுக்கு கொண்டு போய் சாகடித்த அந்த சம்பவம் குறித்து பின்னணி பற்றி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை, இன்றைக்கி ஏழு நாள் கஸ்டடி எடுத்திருக்காங்க, கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது கோர்ட்டு வந்து அவங்க இது ரொம்ப அபூர்வமானது. எப்பயுமே கஸ்டடி ரிமாண்ட் பண்ணி பிறகு தான் கஸ்டடியில் பெட்டிஷன் போட்டு போலீஸ்கிட்ட ஒப்படைப்பாங்க. ஆனால் இந்த வழக்கு ரிமாண்டாப்பே கஸ்டடி கொடுத்துட்டாங்க, ஏழு நாள் கஸ்டடி எடுங்க அப்படின்னு. சோனம் தான் இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த அஃபென்ஸ் செஞ்சதுன்னு சொல்லி நீதிமன்றம் ஃபீல் பண்ணுது. காவல்துறையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த சோனம் தான் இந்த மர்டர் பண்ணது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. ரொம்ப கொடூரமான ஒரு நம்பிக்கை துரோகம் செய்து நம்பிக்கை மோசடி செய்த ஒரு கொலை. சோனம் பார்த்திங்கன்னா முப்பது வயது மதிக்கத்தக்க ரகுவன்ஷிக்கும் கல்யாணம் ஆகுது. இவங்க எல்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச சேர்ந்தவங்க. கல்யாணம் ரொம்ப கிராண்டாக குதிரை மாதிரிலாம் வச்சு அந்த அவங்க சாங்கியப்படி கல்யாணம் ஆகுது. சோனத்துக்கு இருபத்தேழு வயசாகுது, ரகுவ ரகுவன்ஷிக்கு முப்பது வயசாகுது. திருமணம் ஆனிச்சு. திருமணம் ஆகி எப்போ திருமணம் ஆகுது பார்த்தீங்கன்னா மே பதினொன்றாந்தேதி திருமணம் ஆகுது. மே இருபதாம் தேதி இவங்க மேகாலயா வந்து ஹனிமூனுக்கு போகிறாங்க. பதினொன்றுலேருந்து இருபது ஒரு ஒம்பது நாட்கள் அங்கே மத்திய பிரதேசத்தில் இருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் சோனம் வந்து ரகுவன்ஷிக்கு அவங்களுக்கு முதலிரவுன்னு சொல்லுவாங்களா, ஃபஸ்ட் நைட்டு நடக்கலை, நடக்க விடலை. யாருன்னா சோனம் தள்ளி தள்ளி வச்சு நம்ம மேகாலயா போய் பார்த்துக்கலாம், இங்கே வேண்டாம், அது அப்படி தான் எக்ஸைட்மெண்ட் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி மேகாலயா அழைச்சிட்டு போயிடுது.
மேகாலயா போய்ட்டு அங்கே ஒரு ஹோம் ஸ்டே தங்குறாங்க ஒரு விடுதியில். விடுதியில் அங்கே பார்த்தீங்கன்னா மேகாலயா வந்து பயங்கர மழை பெய்யும். சைட்டு வியூலாம் பார்க்குற இடம் பூரா சைட்டு வியூ தாங்க. அங்கே ஸ்கூட்ரு வாடகை கிடைக்கும் நிறைய. ஸ்கூட்ரு வாடகைக்கு எடுத்துகிட்டு அந்த மாரி இருக்கும் மேகாலயா.
இந்த சிரபுஞ்சி அந்த இடம் தானே?
அந்த சேம் டிட்டோ தான். அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்ரு தள்ளி போகிறாங்க லாட்ஜிலேருந்து. தள்ளி போயிட்டு அப்படியே அதோட அந்த இது அந்த அது அப்படியே செய்தி மறைஞ்சிருது. ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணிடுறாங்க. இப்போ இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இடத்த சுற்றி பார்த்துட்டு இருபத்தி மூணாந்தேதியே வெக்கேட் பண்ணிடுறாங்க. ஸ்கூட்ரு திரும்பி வரல. அவர் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காரு. சோனம் என்னாச்சுன்னு தெரியல. இந்த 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 குழப்படியெல்லாம் பார்த்துட்டு ரகுவன்ஷியோட ஃபேமிலி வந்து மேகாலயா தான் லாஸ்ட்டாக வந்ததுன்னு சொல்லி மேகாலயாவில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. போலீஸ் ஒரு பக்கம் அங்கே தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த இன்பிட்வீன் கேப்பில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தாபா ஒன்றுலேருந்து ஃபோன் அடிக்கிறாங்க. யாருக்கு? சோனத்துடைய சகோதரருக்கு. இது மாதிரி அண்ணா என்னை கடத்திட்டாங்க, நான் இங்கே இருக்கேன், உத்தர யூபியில் ஏதோ ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அவன் மாப்பிள்ளை எங்கன்னு கேட்டால் மாப்பிள்ளையை அடித்து போட்டாங்க, என்னை கடத்திட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே ரைட் ஓகேன்ட்டு அப்புறம் மே மேகாலயா போலீஸ் தேட உள்ள ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல ஸ்கூட்ரு ஸ்டாண்டு போட்டு நின்றுருக்கு. கீழே டவுன்ஃபால் பார்க்கக்குள்ள ஒரு ஜர்க்கின் ஒன்று ரத்தத்தோடு கிடந்திருக்கு. அப்புறம் ஒரு கத்தி கிடக்கு. அப்புறமா பாடி அங்கிட்டு கிடக்கு. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பாடியெல்லாம் உடனே டீகம்போஸ் ஆகிடும். இப்போ மே எத்தனாம் தேதி நடந்தது, இருபது இருபத்தி மூணு இருபத்தஞ்சி தேதி நடந்தது. நீ ஜூன் தேதி இத்தனை தேதி ஆகி தானே பிடிக்கிறாங்க.
ஆமா.
நம்ம ஊரில் உடனே நாற்றம் எடுத்துரும், அழுகிடும். அங்கே உள்ள வெதர் வந்து அப்படி உள்ள வெதர் கோல்டாக இருக்க தொட்டு உங்களுக்கு ஃப்ரிட்ஜு மாதிரி தானே, ஃப்ரிட்ஜில் எதுவும் கெட்டு போகாது, ஃப்ரீஸாக இருக்க தொட்டு ஒன்றும் ஆகலை, இன்னும் நாற்றம் எடுத்துருக்கோம்.
கொஞ்சம் ஃப்ரீஸா இருந்திருக்கு பாடி.
அப்புறம் பாடியை அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு போலீஸ் வந்து முதல்ல இதான் அவங்க அவர் ரகுவன்ஷி அனுப்பியிருந்த டைமண்டு மோதிரம், செயின், அங்கே பிரேஸ்லைட்டு, ரேடோ வாட்சு, எவ்வளோ பணக்காரனாக இருந்திருக்கான் பாருங்க, நல்ல பணக்காரன். சோனத்தோட அப்பா ப்ளேஅவுட்டு கடை வச்சுருக்க பணக்காரன், இவன் அதை விட பெரிய கோடீஸ்வரன். சரி ஓகேன்ட்டு விசாரிக்கிறாங்க. சோனத்தை பிடிச்சி தான் விசாரிச்சாகணும். சோன விசாரணையில் என்ன சொல்லுதுன்னா, முன்னுக்கு பின் முரணா சோனத்தோட பதில் இருக்குது. ஒரு ஒரு கோர்வையாக இல்லை. என்னை யாரை கடத்திட்டு போயிட்டாங்க, யார் கடத்தினா தெரியல. சரி ஊப்பியில் எங்கே வச்சுருந்தாங்க, வா காட்டு, அதுவும் தெரியல. உண்மை இருந்தால் தானே தெரிய முடியும்.
தெரியும். ஆமா.
கடத்தினவங்க என்ன மோட்டிவேஷன் கடத்தினாங்க, உன்னை எதுவும் ரேப் பண்ணாங்களா? இல்லை, எதுவுமே இல்லை.
கண்டிப்பா.
ஏதாவது பண்ணியிருக்கணும்ல, குறைந்தபட்சம் ஒரு செக்ஷுவல் அசால்ட்டாவது பண்ணியிருக்க, எதுவுமே இல்லை. சரி நகைப்பணத்தை தான் கடத்துனாங்களா? நகைப்பணத்தைனாக்க உன்னை கடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவனை கொன்னதோடு அப்படியே நகைப்பணத்தை எடுத்துட்டு ஓடிருப்பான் திட்டு பையன்.
எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆமா.
அப்போ சோனம் தான்னு கார்னர் பண்ணி இப்போ விசாரித்தப்போ தான் சோனம் ஒரு உண்மையை சொல்கிறார். ராஜா குஷ்வாகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பாவோட ஃப்ளேவுட் கடையில் வேலை பார்த்த ஒரு ஸ்டாஃப். அவனுக்கும் சோனத்துக்கும் லவ்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு.
கல்யாணத்துக்கு முன்னாடியே. கல்யாணம் பண்ணி எத்தனை நாள் மாப்பா, ஒம்பது நாள்லேயே வேலை முடிஞ்சு போச்சு, க கதை முடிஞ்சு போச்சு.
அதான் அதான்.
லவ் இருந்திருக்கு. ஆனால் அந்த பையன் ராஜா குஷ்வாகா சோனத்தை விட அஞ்சு வயசு ஜூனியர், சின்ன பையன். அதனால் அவங்க கிட்ட சொல்லுவாங்க, சின்ன வண்டியை அவனை எப்படி கட்டி வைக்கிறதுன்னு. இல்லை இல்லைன்னா பிரெயின் வாஷ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்ருக்காங்க.
ஆனா இது அவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரியுமா சார்?
நல்லாவே தெரியும் தெரியும் ஆ தெரிஞ்சே இது பண்ணியிருக்காங்க.
தெரியும். தெரிஞ்சே இந்த வேலை பண்ணியிருக்காங்க.
உனக்கு எப்படி அஞ்சு வயசு சின்ன பையன் எப்படி கட்டி வைக்க முடியும்னு சொல்லி அவனை ஒரு வழியாக்கி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, இந்த மர்டரை சோனம் மட்டும் தான் செஞ்சாங்கன்னா இல்லை, ராஜா குஷ்வாகா மற்றும் இன்னும் ரெண்டு கூலிப்படை, மொத்தம் இது வரைக்கும் மூணு பேர் ப்ளஸ் ரெண்டு பேர் தேடுறாங்க. மொத்தம் அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. பாக்கி எல்லோரும் காசு, ராஜா குஷ்வாகா கொடுத்த காசு. ஆக்சுவலாக சோனம் மேகாலயாவில் இவங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடியே ராஜா குஷ்வாகா, அதாவது முன்னாள் காதலன், அவனும் சோனமுமே அங்கே போய் சுற்றி பார்த்துருக்காங்க. எங்கே தள்ளி விடலாம், எங்கே கொலை பண்ணலான்னு சொல்லி எல்லாமே போய் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு வந்து எங்கே ஸ்கூட்டர் கிடைக்கும், எங்கே லாட்ஜ் கிடைக்கும், Before marriage போய் பார்த்துட்டு எல்லாம் செக் பண்ணிட்டு வர்றாங்க.
ஓ! முன்னாடியே இடத்த பிளான் பண்ணிட்டு வந்திருக்காங்க. எப்படி சார் பிஃபோர் மேரேஜா? marriage ஆ.
ஆஃப்டர் மேரேஜ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒம்பது நாள் தானே.
போ வாய்ப்பில்ல. ஆமா.
போய் எல்லாத்தையும் செக் பண்ணி வச்சுட்டு தான் இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. சோனம் டூர் அழைச்சிட்டு போயிட்டு அப்போயே வந்து ராஜா சொல்லியிருக்காரு, ரகுவன்ஷி சொல்லியிருக்காப்புல, நம்ம முதல் நாள் ஒரு நாள் பிஃபோராக கிளம்புறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ராஜா இந்த மர்டர் பண்ணுறவன் வர்றதுக்கு லேட்டாக இருந்தனால இன்னும் ஒரு நாள் டிலே பண்ணியிருக்காங்க, சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு. புது மனைவி நம்ம என்ன சந்தேகமாக பட்டிருப்பான், இருந்திருக்கா. ஆல்ரெடி ராஜா குஷ்வாகா மற்ற அந்த கூலிப்படையெல்லாம் அந்த பள்ளத்தாக்கில் வந்து பதுங்கி இருந்திருக்காங்க. இவங்க அந்த இடத்துக்கு போய் எக்ஸாக்டாக இந்த சைட்டு சூப்பராக இருக்குது, ஸ்டில் எடுத்துக்கலாம் போகலான்னு சொல்லலான்னு சொல்லி இறங்கி பார்த்தா உள்ளேருந்து பின்னால் அடித்து அப்புறம் கத்தியால் வந்து தாறுமாறாக போட்டு குத்தி செதைச்சி எடுத்து அதுக்கு பிறகு இந்த கொலை சம்பவங்களை வந்து அரங்கேற்றிருக்காங்க.
சார் இது இதோட மோட்டிவேஷன் என்ன சார்? அந்த நகை பணத்துக்காக தானா?
இல்லை இல்லை லவ்வரோட போய் சேரணும், அவ்வளோதான்.
சார் அதுக்கு அவங்க வந்து கல்யாணம் ஆயிட்டு அப்படியே ஓடி கூட போயிருந்திருக்கலாம்ல சார் மேபி.
அது கல்யாணமே பண்ணியிருக்க வேண்டிய ஓடி போயிருக்கலாம், அதை தான் நான் சொல்கிறேன்.
ஆ ஓடி போயிருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதிரி நான் நாங்க இந்த மாதிரி கேள்விப்பட்ட உடனே சரி அந்த டைமண்ட் ரிங், அந்த செயின் அதற்காக ஆசைப்பட்டாங்களோ அப்படின்ற மாதிரி.
விருப்பம் அதெல்லாம் ஒன்று. அது எவ்வளோ வந்துட போகுது கூட்டி கழிச்சாங்க, ஒரு ஒரு டென் லேக்ஸ் ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கு கூட வராது, எல்லாம் அவ்வளோ அதிகம் நான் சொல்கிறது. இது சேம், இது மெட்ராஸில் ஒரு மேட்டர் நடந்துச்சுமா. சென்னையில் தம்பதி கல்யாணம் பண்ணது, I think ரெண்டாயிரத்தி ரெண்டு நாலு நாலு காலில் இருக்கும். அதாவது பட்டன் செல்ஃபோன் இருந்த காலம், கேமரா செல்ஃபோன் இல்லாத காலம். மெட்ராஸில் கல்யாணம் பண்ணி மூணாறு அழைச்சிட்டு போகுது ஹனிமூனுக்கு. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போட் ஹவுஸில் பெடலிங் பண்ணுறாங்க போட்டில். நைட்டு ஏழரை மணிக்கு ரூமில் போந்து மர்டர் பண்ணுறாங்க அவனை அடித்து. கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க கொண்டு போய் மூணாரில், இந்த மாதிரி நகை பணத்தையெல்லாம் அடித்து யாரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு. ஒன் ஹவர்லேயே போலீஸ் உட்கார வச்சுட்டாங்க இந்த பொண்ணை. நீ தான் நீ இல்லை அப்படின்னு பார்த்தா செல்லில் எஸ்எம்எஸ் கொடுத்துட்ருக்காங்க. ரூமுக்கு வந்தாச்சு வாங்கடான்னு பார்த்து பார்த்தா முன்னாள் லவ்வர் முன்னாள் லவ்வர் வந்து இந்த வேலையை பண்ணிட்டாங்க. இதில் ரெண்டு விஷயம் பெற்றோர்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், லவ் பண்ணது கல்யாணம் பண்ணதுன்னா நீ ஒன்று ஃபுல் கன்வின்ஸ் பண்ணது பேர் கல்யாணம் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
அப்படி இல்லைன்னா இந்த வடிவேலுக்கு ஒரு படத்தில் கோவேஸ்வரில் காப்பி கொடுக்கும், காப்பியை குடிச்சிட்டு ஓடி போயிடணும். ஏதாவது அதுக்கு மேலே கல்யாணம் காட்சி பண்ண உடனே விஷத்தில் வச்சு கொன்றுவேன் அப்படின்னு சொல்லுவோம்.
மிரட்டுவாங்க.
ஃபஸ்ட் நைட்டு நடக்கும். நடக்கக்குள்ள அன்னைக்கே உன்ட்ட என்ன சொன்னேன், நீ கருவாப்பைய மாதிரி இருக்கியே, அந்த பொண்ணு செப்பையாக இருக்க, உங்கள் அப்பா தான் என்ன ரொம்ப பிடிக்குதுன்னு சொன்னார் அப்படின்னு.
<laughs> ஆமா.
எங்கள் அப்பா சொல்லுவான்டா, அவனுக்கு அறிவு இல்லைடா, நீ உனக்கு எங்கடா போச்சு அறிவுன்னு கேட்கும். ஸோ குட் கொஸ்டின் அது, நல்ல புரிதல் அது.
கண்டிப்பா.
ஆல்ரெடி கோவை சரளா முன்னாடியே சொல்லிடுது, என்னை கல்யாணம் பண்ணாத உன்னை கொன்றுவேன்னு. அப்போ அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணால் பிரச்சனை தானே வரும். அப்போ இந்த சோனம் எத்தனை முறை ராஜா குஷ்வாகிட்ட சொல்லியிருக்கலாம்ல,
கண்டிப்பா சார். தனியா மீட் பண்ணி பேசியிருந்திருக்கலாம். ஃபோன்ல கூட இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்திருக்கலாம்.
சொல்லியிருந்திருக்கலாம், எனக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்லியிருந்திருக்கலாம், இல்லை நான் இதுமாதிரி வேற ஒரு லவ் பண்ணுறேன், நம்ம ரெண்டு செட் ஆகாது, தயவுசெய்து விட்டுருங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
நான் யாரையாவது விரும்புறேன்னு சொல்லியிருக்கலாம். கண்டிப்பா.
எவ்வளோ ஆப்ஷன் இருக்குது. எல்லா ஆப்ஷனையும் மீறி இவங்க கல்யாணத்தையும் பண்ணி கொலையும் பண்ணி எல்லார் வாழ்க்கையும் போயிட்டாப்ப.
இல்ல சார். அவங்க இந்த மாதிரி திருமணம் பண்ண பிறகு இவங்க மாட்டிப்பாங்கன்னு எதிர்பார்க்கலல்ல. அதனால அந்த பணம்லாம் அவங்க ரீதியா அந்த குடும்பத்துல இருந்து ஏதாவது ஒரு பணம் வரும் அப்படின்ற பிளான்ல இறங்கியிருக்காங்களா உங்க லவ்வர்ஸ்?
அது நல்ல புரிதல். எப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடினா வெறும் தான் வேணா அவனை கல்யாணம் பண்ணிட்டு போ, உனக்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி விரட்டி விட்ருவான் அப்பங்கிறேன்.
ஆ கண்டிப்பா.
கல்யாணத்தோட நகை போட்டிருப்பாங்களோ, ஒரு ஐம்பது பவுன் நூறு பவுன் நகை போட்டிருப்பாங்க, பணம் கிடைக்கும், இந்த ஒரு ப்ராஃபிட், மாரல் ப்ராஃபிட்டு. ரெண்டாவது ரொம்ப புரியாமல் இன்னமும் கொலை பண்ணுறாங்கிறத நான் சொல்கிறேன். இதெல்லாம் ஈஸியாக மாட்டிக்கும் இந்த மர்டர்லாம். ரொம்ப நேரம் ஒரு ஒன் ஹவர்லேயே போலீஸ் கேட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நியூஸ் பார்க்குற நமக்கே தெரியல யார் பண்ணியிருப்பா இந்த விஷயத்துன்னு. இவங்க அந்த இவங்க என்ன புரிதல்னா, இப்போ இப்போ வெளியில் வந்து சோனமும் இந்த ராஜா குஷ்வாவும் ஜாலியாக வாழ்வாங்க, நகைப்பணம் இருக்குது, அதை அடவு வச்சு சுற்றுற வரையும் வாழ்வாங்க. அப்புறம் மறுபடியும் அவன் ராஜா குஷ்வாக அவன் ஓடி போயிடுவான். சின்ன பையன் இல்லை இவனோட, இவன் சீக்கிரம் கழுவி ஆகிடுவான். யார் சோனம் வயசில் மூத்தவல்ல, அவன் சின்ன பையனாகவே இருப்பான்.
ஆமா.
இயற்கையாகவே பார்த்தா மென்னு வந்து இன்றைக்கி ரஜினிகாந்த் வந்து நேற்று வர்ற கதாநாயகியோட டான்ஸ் ஆடுறாருலம்மா.
<laughs> கண்டிப்பா.
ரஜினிகாந்தோட பழைய ராதா அம்பிகாவில் இத்தச்சோடு இத்தச்சோடுல இருக்காங்க. ஆண் ஆணுக்கு வயசாகிறது இல்லை, இல்லை இன்றைக்கி வரைக்கும் டான்ஸ் ஆடிக்கிட்டு தானே இருக்காங்கன்னு சொல்ல வர்றேன். ஆணுக்கு வயசாவதில்லை, பெண்ணுக்கு ரொம்ப சீக்கிரம் வயசாகிடும்.
கண்டிப்பா.
ரொம்ப ஷார்ட் பீரியடில் அவங்க ஏஜ் முதிர்ச்சி ஆகிடுவாங்க. குழந்தை குழந்தைலாம் போகிறது முதிர்ச்சி ஆகிடுவாங்க. அப்போ சோனம் முதிர்ச்சி ஆகிடும். ஏம்மா ஒரு ஒரு நாளும் உனக்கு வந்து அது எப்படிம்மா நிம்மதி இருக்கும்?
நிச்சயமா.
அது வந்துட்டு வந்துட்டு போகாத நம்ம முகத்துக்கு முன்னாடி அந்த சீனு.
கண்டிப்பா சார். இன்னொன்னு அவங்க பெற்றோர்களுக்கும் ரொம்ப அந்த மனசங்கடம் உருவாயிட்டு இருக்கும்ல.
அவங்க பெற்றோர்களை பாரு, சோனத்தோட அப்பா அம்மா, என் பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது, பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு.
இப்பயும் மறைக்கிறாங்க.
ஆமாம், என் பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது, இது இதெல்லாம் சேர்த்து கோத்து விட்றாங்க, என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணே இல்லைன்றாங்க. அது காக்கைக்கு குஞ்சு பொன் குஞ்சு தானே வச்சுக்கோங்க. ஆனாலும் உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல.
கண்டிப்பா.
இது சோனத்தோடு வேறு யார் கொலை பண்ண போகிறா? அதுக்கான எந்த அவசியமும் இல்லை. நீ தான் கால் பண்ணியிருக்கா, லாஸ்ட் காலிங் நீ தான் பண்ணியிருக்க, நீ தான் ராஜா குஷ்வாவோட வெளியாகிருக்க அந்த இடத்த விட்டு. அதுக்கான ஃபுட்டேஜெல்லாம் போலீஸ் எடுக்கிறாங்க. ஸோ நீ பண்ணாமல் யாருமே பண்ணலை. ஏங்க குளம் நீ வந்து தப்பிச்சு போய் நான் தப்பிச்சு போய் கடத்தி கொண்டு வச்சுக்கிற மோட்டிவேஷன் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா.
கேஸே தண்டனை ஆகும். அந்த கேஸெல்லாம் நல்லா ஸ்டடி பண்ணி அரசு தரப்பு நடத்தினா தண்டனை ஆகிடும் அந்த வழக்கெல்லாம். அது வேறு இருக்குல்ல, எவ்வளோ நாள் நீ வெளில இருந்துட போகிறீங்க?
கண்டிப்பா.
ஏன்னா இது இந்த நியூஸ் வந்து பயங்கர ட்ரெண்டிங் ஆகிட்டு அது யூடியூப்ல எல்லாருமே இந்த செய்தி, ஏன்னா இவ்வளோ அபூர்வமாக ஒரு செய்தி வந்து இப்படி நடக்கிறது.
நிச்சயமா சார். பொதுவா டைம்ஸ் ஆஃப் இந்தியால இப்ப எல்லா நியூஸஸையும் அப்படி போட மாட்டாங்க.
சின்னதாக போடுவாங்க.
ஆ பக்கம் போட்டுட்டாங்க.
அவங்க ஒரு அரை பக்கம் அளவில் கவர் பண்ணுறாங்கன்னா நியூஸ் அவ்வளோ சென்சேஷன் ஆகிப்போச்சு, சென்சிட்டிவ் ஆகிப்போச்சு.
ஆமா.
என்னங்க கல்யாணம் ஆகி பத்து நாளில் அநியாயத்துக்கு ஒருத்தரை கொண்டா அவங்கள எப்படி விட முடியும்?
இது எப்படி சார் அந்த போலீஸ்ங்களுக்குள்ளேயே கூட ஈகோ வந்துடுச்சாமே? மேகாலயா போலீஸ் அசாம்லலாம் வந்துட்டு போயிருந்தாங்கல்ல. ஸோ வந்து நாங்க வந்து பொறுப்போடு தான் இருக்கோம், நாங்க தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஈகோ பிரச்சனை வந்துடுச்சாமே, அது உண்மையா?
அது எல்லா இடத்துலையும் உள்ளதா. இப்போ தமிழ்நாடு போலீஸ் பாண்டிச்சேரி பிடிக்க போனால் பாண்டிச்சேரி போலீஸ் டென்ஷன் ஆகும், எங்களுக்கு பிடிக்க தெரியாதாம்பாங்க. பாண்டிச்சேரி போலீஸ் இங்கே வந்தால் ஏன் நாங்கள் பிடிக்க மாட்டோமான்னு. இது எல்லா இடத்துலையும் உள்ள ஈகோ தானே. போலீஸ் மேலே இதில் தப்பு சொல்கிறது ஏமா, டூரிஸ்ட் பிளேஸில் ஒன்றுமே செய்ய முடியாது. கொடைக்கானலில் அந்த கொடைக்கானல் டவுனுக்குள்ளே தான் போலீஸ் பார்க்கும்.
கண்டிப்பா.
பூம்பாறை இருக்குல்ல, அங்கே முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு.
ஆமா.
பூம்பாறையில் ஒரு அஃபென்ஸ்னால் போலீஸுக்கு என்ன தெரியும்? அங்கே உள்ள சந்து பொந்து ஒரு காட்டுக்குள்ளே மலை காட்டுக்குள்ளே போய் நீங்கள் இல்லாததில் பண்ணால் எப்படி தெரியும்?
கண்டிப்பா.
அது தான் டூரிஸ்ட் பிளேஸ் போனால் போலீஸ் சொல்கிறது, ஒம்பது மணிக்கு ரூமுக்குள்ளே போங்க, அங்கங்கே நிற்கக்கூடாது, வண்டியை போட்டு வழியில் த வண்டியை போட்டு காரை போட்டு போட்டோ எடுக்கிறம்பாங்க. காட்டெருமை ஒரே தூக்க தூக்கி தூக்கி எறிஞ்சிருவாங்கள. காட்டெருமை யானையை விட மோசமானது. அது தான் காரை நிப்பாட்டக்கூடாதும்பாங்க. ஆனால் நம்ம அந்த போலீஸ்கிட்ட சண்டைக்கு போவோம். நாங்கள் வந்ததே சுற்றி பார்க்க தான் வந்தோம், நீ என்ன எங்கள் போட்டோ பிடிக்கக்கூடாது, போட்டாவை ஆயிடுவடா, நீ போட்டாவே ஆயிடுவ, நீ நின்னி நான் ஓடு அப்படின்னு நிறைய நடந்திருக்கும்.
சுத்தி பார்க்க. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி இந்த மாதிரி அனுபவங்கள் எங்களுக்கு நேர்ந்திருக்கு. இந்த கொள்ளிடம் தெரியுங்களா?
ஆமா, கொள்ளிடம்.
அது ஒரு பெரிய மழை வெள்ளத்தோடு வந்து அணைக்கரையில் கிடந்த முதல்ல வந்து இங்கே நிறையா வந்துட்டு நூறு முதல்ல கூட வந்துருக்கும் இங்கே கொள்ளிடத்தில். நானும் என்னோடய ஜூனியரு இன்னும் நாலஞ்சு பேர் அப்போ இண்டிகா கார் வச்சுருந்தேன். நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு அந்த கொள்ளிடம் ஆற்றுல போய் இறங்கலாம். இறங்கி இறங்கி தாண்டவம் போட்டு கிடக்குறோம் தண்ணிக்குள்ளே. பெட்ரோல் ஹெவி லைட்டோட பெட்ரோல் வந்து அடிக்கிறாங்க, ப்ளூ அண்ட் ரெட் லைட் வண்டி. சரி நமக்கு வக்கீல் தான், நம்ம நம்மள என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நாங்கள் கூட குளிச்சுட்டு இருக்கோம். மேலே வாங்க மேலே வாங்க டார்ச் லைட் எடுத்து அடிக்கிறாங்க. சார் நாங்களாம் அட்வொகேட்டு தான் சார் அப்படின்னா. அட்வொகேட்டுன்னு எனக்கு தெரியும் சார், முதலைக்கு தெரியாது சார்.
முதல்ல கண்டிப்பா சார்.
முதலையா திட்டு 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 வழியாக வந்து பார்த்தா போர்டு வச்சுருக்காங்க, முதல்ல ஆளை பிடிச்சி திங்குது, உள்ளே இறங்காதீங்கன்னு. எங்களுக்கு தெரியல. ஸோ நம்ம ஒரு இடத்துல வந்து இதோட ஆபத்தை புரியாமல் விளையாடுறது, கணவன் மனைவி ஒரு பொண்டாட்டிட்டு போய் புருஷன் எப்படிமா கேர்ஃபுல்லாக இருக்குது.
இந்த லிவிங் டுகெதர் லைஃபால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருதா அப்படின்றது.
சமுதாய முரண்பாடுகளான விஷயம் எது செஞ்சாலும் இங்கே முரண்பாடு தான்.
கண்டிப்பா.
சாதாரண மனுஷன் தண்ணி அடித்தா மிருகமாயிடுறான், ஓகேவா? அதனால் ஒரு இது கூட ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒன்று பார்த்தேன், நல்லவன் குடித்தால் குழந்தை ஆகிறான், கெட்டவன் குடித்தால் கொலைகாரன் ஆகிறான்னு. நம்ம நம்மளோட மைண்ட் செட்டை பொறுத்தது தான் அது எல்லாமே. ஸோ லிவிங் டுகெதருங்கிறது அது எந்த அர்த்தமற்ற வாழ்க்கையாக மாறிடும்னு நான் நினைக்கிறேன். நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சான்றாவது இன்னொரு உயிர். எதுக்காக குழந்தை பெற்றுக்கிறோம்? ஒரு கணவன் மனைவி ஒன்றா இருந்ததுக்கான ஒரு அடையாளம், சான்று, that's evidence, அவ்வளோதான்.
கண்டிப்பா. ஒரு அடையாளம்.
அதான் குழந்தை பெற்றுக்கிறது. ஆனால் அது கூட இல்லாமல் ஒரே வீட்டில் இருப்போம், ஒன்றா சமைச்சு சாப்பிடுவோம், நம்ம யார் கூட ஒன்றும் இருப்போம், அவங்க யார் கூட ஒன்றும் இருப்பாங்க, நம்மளும் ஒன்று மண்ணா இருப்போம் அப்படின்றது எந்த வகையான முரண்பாடாக அந்த உறவு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த ஒரு அறநெறி கற்றுக் கொடுத்துருக்கு. இந்த அறநெறிப்படி வாழ்ந்தோம்னா நம்ம நெடிய ஆண்டுகளுக்கு ஆரோக்கியமாக நல்ல முறையில் வாழ்ந்து போகலாம். நடைமறந்த கால்கள் பாதத்தை பாதையை மறந்துடும். அதனால் எப்படி வாழணும்னு வள்ளுவர் வகுத்த சொல், சான்றோர் வகுத்த சொற்கள் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே பார்க்குறோம். வள்ளுவன் சொன்னது ஒரு நீதி நூல். இந்த மாதிரி கொலை பண்ண சொல்லி எங்கேயுமே இல்லை. இந்த மாதிரி கள்ளக்காதலுக்கா கொலையோ இதுவோ வள்ளுவனே எழுதலையம்மா. வள்ளுவன் எல்லாத்தையும் எழுதிட்டான். திருடு, விபச்சாரம் எல்லாத்தையும் எழுதுனா வள்ளுவன் ரெண்டு விஷயம் எழுதலை. இந்த மாதிரி கள்ளக்காதல் கொலையை பற்றி எழுதலை, கற்பழிப்பை பற்றி எழுதவே இல்லை வள்ளுவன். அந்த காலங்களில் கற்பழிப்பே இல்லை, விபச்சார விடுதி இருந்திருக்கு. இல்லை பரத்தையோடு போகிறதுன்னு எழுதுறான், விலை மாதரோட போகிறதுக்கு எழுதுறான். ஆனால் க கற்பழிப்பை பற்றி எழுதவில்லை வள்ளுவன். அப்போ அந்த காலத்தில் இல்லை. அவ்வளோ ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியாக நம்ம இருந்திருக்கோம், அறிவார்ந்த சமுதாயமாக இருந்திருக்கோம்.
சரி, இப்போ இந்த சமூகம் இந்த அளவுக்கு சீர்கெட்டு போறதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுக்கு ஒன்றுமே விளக்கம் சொல்ல முடியாதுமா. இதோட ரேப்பு கேட்டிருந்தா கூட இப்போ நான் வந்து அது அது இயல்பாக நான் பேசியிருந்திருப்பேன். இப்போ இந்த இவனை அடித்து கொண்டுட்டு அந்த பொண்ணை சோனத்தாங்கன்னே நாலஞ்சு பேர் ரேப் பண்ணிட்டானுங்கன்னா அது சொசைட்டியில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது அந்த அஃபென்ஸ். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அது நடந்துக்கிட்டு தானே இருக்குது இப்போ.
ஆமா.
ஆனால் இது நடக்கவே இல்லாத அஃபென்ஸ் இல்லை நீங்கள் செய்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீ நம்ப வச்சு கழுத்தை அறுத்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போய் அவனை கொல்றது வந்து எந்த வகையில் சரி? அவன் என்ன தப்பு செஞ்சான்? ராஜா குன்ஷிக்கு என்ன தப்பு செஞ்சான்?
கண்டிப்பா.
இது ரொம்ப ரொம்ப இயற்கை நீதிக்கு முரணானது. நீதிமன்றம் கட்டாயம் உரிய தண்டனை வழங்க வேண்டும்.
என்ன மாதிரியான தண்டனை கொடுப்பாங்க சார் இந்த மாதிரி?
நம்ம நாட்டில் மர்டர் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் தூக்குதாம்மா, ஆயுள் தண்டனை கண்டிப்பாக அதில் கிடைக்குமா?
தூக்குதான்.
அது மாற்றம் அது கிடையாது. லைஃப் எடுப்பாங்க, எல்லாரும் லைஃப் எடுப்பாங்க அதில், அது மாற்று கருத்து.
இல்ல, அந்த ஆயுள் தண்டனை கொடுத்தா கூட நிபந்தனைன்னு ஒண்ணு இருக்குல்ல சார், அது மூலியமா ஏதாவது வெளியில எஸ்கேப் ஆக வாய்ப்பு இருக்கு
அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. நிபந்தனை என்ன நிபந்தனை? நிபந்தனைலாம் ஒன்றும் இல்லையே.
சார்? இந்த ஒரு இப்போ ஒரு குறிப்பிட்ட வருஷம் க கடந்த பிறகு இந்த காந்தி ஜெயந்தி அந்த மாதிரி டைம்ல எல்லாம் இது பண்ணுவாங்க இல்ல?
அதெல்லாம் யார் சொன்னது? நிறைய திரை தமிழ் திரைப்படம் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதான் திரைப்படங்கள்ல வரதெல்லாம் தெரியுது இல்ல சார்.
ரொம்ப வருஷத்துக்கு ரொம்ப வருஷத்துக்கு பிறகு பொதுமன்னிப்பு எடப்பாடி பழனிசாமி பீரியடில் விட்டாங்க. பத்து வருஷம் கம்ப்ளீட் ஆனவங்கள. அது அவங்க கட்சிக்காரவங்க நிறைய பேர் உள்ளே இருந்தாங்க. ஓகே, தருமபுரி பஸ் வழக்கில் உள்ளே இருந்தால் விட்டாங்க. அடுத்து டிஎம்கே பீரியடில் கொஞ்சம் பேர் விட்டாங்க, அவ்வளோதான். அது வந்து கண்டிஷன் கிடையாது, விட்டு தான் ஆகணும்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லலை. முடக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. பொது மன்னிப்புங்கிறது பத்து ஆண்டில் ஒரு வாட்டி அண்ணா பிறந்த நாள் இப்படி ஏதாவது விடுவாங்க. அது ரெண்டாயிரம் ரொம்ப ரொம்ப வருஷம் விடலை. ஏன் அதுலேயும் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் உள்ளவங்களுக்கு மேடை விட்டாங்களே, விடலை.
ஆமா, விடல.
பாம் பிளாஸ்ட் கேஸில் இருக்காங்களே அவங்க கோவை சிறையில், அவங்களெல்லாம் விடலை. அது அரசாங்கத்தை மாநில அரசாங்கம் உடன்பட்டால் தான் விட முடியும்.
கண்டிப்பா.
It's not condition. அது உங்களோட மேண்டட்ரி ப்ரிவிலேஜஸ் கிடையாது. அது எங்களை விட்டே ஆகணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. அரசாங்கம் நினச்சா விடலாம், இல்லை அரசாங்கம் நினச்சா விடாது.
சோனமோட பாய் ஃப்ரெண்டுக்கு என்ன மாதிரியான சார்
அவனும் ஆயுள் தண்டனை, அவனும் மர்டர் அக்யூஸ் தானே.
அதுல ஈடுபட்ட இன்னும் மூணு பேர், மொத்தம் அஞ்சு பேர், எல்லாருக்குமே அதே தண்டனை தான் வழங்கும்.
எல்லாரும் அதே சேம் அக்யூஸ் தானே. எல்லாருமே எல்லாரும் மர்டர் அக்யூஸ் தானேம்மா. A one A two A three A four தானே. ரோல் பார்ப்பாங்க, ரோல் பார்ப்பாங்க.
இன்னொன்னு சார்.
ரோல் அவனுக்கெல்லாம் விடுதலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சோனம் க்ளோஸு. அவன் அவன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் பாருங்க, அவன் க்ளோஸு. ராஜா குஷ்வாகா அவனும் க்ளோஸு. ரெண்டு பேரும் மெயின் அக்யூஸ்டு. பாக்கி பேரெல்லாம் ட்ரையல் நடத்துகிற விதத்தை பொறுத்தது இருக்குது. நன்றி.
கண்டிப்பா, நன்றி சார்.